Dear friends, today கிளாஸில் அல்ஜிப்ராவில் பார்ட் 2 பார்க்கலாம். அதில் சம் 1 எடுத்து எழுதியிருக்கோம். X minus 1 by x equal to 14ன்னு கொடுத்துட்டாங்க. எனில் x square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. பார்ட் 1ல என்ன பார்த்தோன்னா x plus 1 by எக்ஸோட வேல்யூ கொடுத்துருவாங்க. X square plus 1 by எக்ஸோட எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ வந்து கண்டுபிடிப்போம். இங்கே வந்து சைன் மாறி இருக்கு. இங்கே என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. முன்னாடி பார்ட் 1ல ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. இதில் வந்து ஒன்று மைனஸாக இருக்கு, ஒன்று ப்ளஸ்ஸாக இருக்கு. சைன் வந்து ஒன்று மைனஸாக இருக்கு, ஒரு இடத்துல வந்து ப்ளஸ்ஸாக இருக்கு. அப்படியா இருந்துச்சுன்னா நம்ம ஷார்ட்கட் ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம் தெரியுமா? அதில் இங்கே மைனஸாக இருந்து இங்கே ப்ளஸ்ஸாக இருந்தால் அதை வந்து ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் போட்டு காட்டுறேன் பாருங்க. இதுக்கான formula a square plus 2. ஓகேவா? ஏ ஸ்கொயர் ஸ்மால் ஏ போட்டுங்க. ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 2. அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சோன்னா பார்ட் 1ல இங்கே ப்ளஸ்ஸு இங்கே ப்ளஸ்ஸு சைன் ரெண்டும் சேமாக இருக்கிறதுனால மைனஸ் போட்டோம். இங்கே வேற எதுவுமே செய்யலை. இங்கே மைனஸு இங்கே ப்ளஸ்ஸுங்கிறதுனால இங்கே சைன் வந்து ப்ளஸ்ஸாக போடும். சரியா? இப்போ ஏவோட வேல்யூ என்ன? ஏவோட வேல்யூ வந்து 14. இப்போ அப்ளை பண்ணுங்க. ஏவோட வேல்யூ வந்து a square 14 square plus 2. 14 square plus 14 square என்ன? 196 ப்ளஸ் 2. 196ஓட ப்ளஸ் 2 என்ன வருது? 198. இதான்ப்பா ஆன்சர். அடுத்த சம் பார்ப்போம். இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கோம் பாருங்க. X minus 1 by x equal to 18 எனில் x square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன நமக்கு ஃபார்முலா தெரியும். ஃபார்முலா என்ன? ஏ ஸ்கொயர் 2ன்னு தெரியும். இங்கே என்ன இருக்குது? சைனை பாருங்க. இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போனா என்ன பண்ணும்? ப்ளஸ் போடணும். ஓகேவா? இப்போ புரியும். ஏவோட வேல்யூ என்ன? ஏவோட வேல்யூ 18. இப்போ அப்ளை பண்ணுங்க. ஏ ஸ்கொயரோட வேல்யூ 18 ஸ்கொயர் ப்ளஸ் 2. 18 ஸ்கொயர் பண்ண என்ன வரும்? 324. 324 ப்ளஸ் 2. இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 326. இப்போ அடுத்த சம் போடும்.
இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கோம். X minus 1 by x equal to 29 எனில் x square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஷார்ட்கட் ஃபார்முலா நமக்கு தெரியும். என்னது? ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 2. ஏன் ப்ளஸ் போடுறோம்? இந்த இடத்துல சைன் மாறி இருக்கு, அதனால ப்ளஸ் 2. இப்போ ஏவோட வேல்யூ என்ன? 29. இப்போ ஏ ஸ்கொயரோட வேல்யூ அப்ளை பண்ணுங்க. 29 ஸ்கொயர் ப்ளஸ் 2. ஸ்கொயருக்கான ட்ரிக்கு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா முன்னாடியே, அது இதில் அப்ளை பண்ணி பார்க்குமா? 29 ஸ்கொயர், 9 ஸ்கொயர் பண்ணால் 89, 2 ஸ்கொயர் பண்ணால் 4. அடுத்து 2 இன்ட்டு 9 இன்ட்டு 2, 9 2 18, 18 இன்ட்டு 2 36. இந்த ஒரு டிஜிட் விட்டு எழுதுங்க, 36. ஆட் பண்ணுங்க, 1, 6 ப்ளஸ் 8 வந்து 14, 4 பேலன்ஸ் 1 8. இப்போ 29 ஸ்கொயர் என்ன? 841 ப்ளஸ் 2. இப்போ இதை ஆட் பண்ணோன்னா 843. இதான் ஆன்சர். இப்போ அடுத்த சம் போடுவோமா? இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கேன். X minus 1 by x equal to 6 எனில் x square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஷார்ட்கட் ஃபார்முலா என்ன தெரியும் நமக்கு? ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 2. ஏவோட வேல்யூ என்னம்மா? 6. இப்போ ஏவோட வேல்யூ அதில் அப்ளை பண்ணுங்க. ஏ ஸ்கொயரோட வேல்யூ அப்ளை பண்ணுங்க. 6 square plus 2. 6 square பண்ணால் 36 ப்ளஸ் 2. இப்போ ஆன்சர் என்ன? 38. 38. இப்போ x square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ என்ன? 38. இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ அடுத்த சம் என்ன எழுதிருக்கோம்? X minus 1 by x equal to 25 எனில் x square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ என்னன்னு எழுதியிருக்கோம். என்னன்னு கேட்டிருக்காங்க, அதை எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ நமக்கு ஃபார்முலா என்ன தெரியும்? ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 2. ஏன் ப்ளஸ் 2 போடுறோம்? இங்கே சைன் மாறி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ், அதனால இங்கே ப்ளஸ் போடுறோம். ஏவோட வேல்யூ என்ன தெரியும்? 25. இப்போ ஏ ஸ்கொயரில் அதை கொண்டு அப்ளை பண்ணுங்க. 25 ஸ்கொயர் ப்ளஸ் 2. 25 ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? 625 ப்ளஸ் 2. ரெண்டு ஆட் பண்ணா என்ன வரும்? 627.
இப்போ x square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ என்ன? 627. இப்போ அடுத்த சம் பார்ப்போமா? இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதிட்டோம். X minus 1 by x equal to 36 எனில் x square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஷார்ட்கட் மெத்தடை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணும். ஃபார்முலாவை எடுத்து ஃபஸ்ட்டு எழுதணும். என்ன எழுதணும்? ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 2. ஏவோட வேல்யூ என்ன? ஏவோட வேல்யூ 36. அதை எடுத்து எழுதணும். இப்போ அடுத்து என்ன செய்ய போறீங்க? 36 ஸ்கொயர் ப்ளஸ் 2. இப்போ இந்த 36 ஸ்கொயர் இருக்குது தெரியுமா? அது ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணி போடுவோம் தெரியுமா? அதை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி செஞ்சுப்போம். 36 6 ஸ்கொயர் பண்ணா 36, 3 ஸ்கொயர் பண்ணா 9, 3 இன்ட்டு 6 இன்ட்டு 2, 6 2 12, 12 இன்ட்டு 3, 12 இன்ட்டு 3 6, 36, 36. இப்போ இந்த 36ஐ ஒரு டிஜிட் விட்டு எழுதிப்போம். எழுதி ஆட் பண்ணிப்போம். 6 9 12. 36 ஸ்கொயரோட வேல்யூ என்ன? 1296 ப்ளஸ் 2. இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் 1298. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ், இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கோம். X minus 1 by x equal to 53 எனில் x square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஏ ஸ்கொயர்னு எடுத்துப்போம். இப்போ சைன் போடணும். இங்கே என்ன இருக்குது? இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அதனால இங்கே ப்ளஸ் போடுறோம். ப்ளஸ் 2. ஏவோட வேல்யூ 53. இப்போ 53 ஏவில் அப்ளை பண்ணோம். 53 ஸ்கொயர் ப்ளஸ் 2. 53 ஸ்கொயர் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு 53 ஸ்கொயர் பண்ணுறோம். 5 ஸ்கொயர் பண்ணால் 25, 9, 3 ஸ்கொயர் பண்ணால் 9 வரும், 0 9. இப்போ 5 இன்ட்டு 2 இன்ட்டு 3, இது மல்டிபிள் பண்ணால் 30. ஒரு டிஜிட் விட்டு எழுதுங்க. 9 0 8 2. இதான் 53ஓட ஸ்கொயரு, 2809. இதை ப்ளஸ் 2 ஆட் பண்ணுங்க, 2811. இது எதோட value? X square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ.
அடுத்த சம் போடுவோம். இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கோம். X minus 1 by x equal to 47 எனில் x square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ என்னன்னு எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ இதோட ஃபார்முலா என்ன? ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 2. ஏவோட வேல்யூ என்ன? 47. ஏவோட வேல்யூ வந்து இதில் அப்ளை பண்ணுமா? 47 ஸ்கொயர் ப்ளஸ் 2. 47 ஸ்கொயர் பண்ணுறது ட்ரிக் யூஸ் பண்ணி பார்ப்போம். 7 ஸ்கொயர் பண்ணால் 49, 4 ஸ்கொயர் பண்ணால் 14, 4 இன்ட்டு 7 இன்ட்டு 2, இது ரெண்டு எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணால் 56. ஒரு டிஜிட் விட்டு எழுதுங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. 9 10 2 1. என்ன வருது? 47 ஸ்கொயர் பண்ணால் 2209 ப்ளஸ் 2 ஆட் பண்ணுங்க. என்ன வருது? 2211. இது ஆன்சர். இது எதோட value? X square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.